இப்போ சென்னையில் குறிப்பிட்ட சில ஜோன்ஸ்ல குப்பை சேகரிக்கக்கூடிய குப்பை தொட்டிகள் இருந்து குப்பைகள் நிரம்பி வழியுது அதுக்கு காரணம் வந்து இங்க நடக்கக்கூடிய போராட்டம் தான் இதோ இருக்குது பக்கத்திலேயே இங்க இருக்கிறவங்க கூட எங்களை பார்க்க மாட்டேன்றாங்க எவ்வளவு நேரம் ஆகும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதோ வாசல தான் கிடைக்கிறாங்க ரெண்டாயிரம் குடும்ப இப்படி இருக்கிறோம் யா நேரடியா பெருநகர சென்னை மாநகராட்சியின் கட்டுப்பாட்டின் கீழே ஒப்பந்த பணியாளர்களா நியமிக்கப்பட்ட தொழிலாளிகள் அப்படியே தூக்கி பிரைவேட்டுக்கு வந்து அடியோட வந்து தார வார்த்து கொடுத்துட்டாங்க அதுல போய் சேர் சொன்னா புதுசா இருபது வயசு முதல்ல எங்களுக்கு இருபது வயசு இப்ப வந்து தாண்டிடுச்சு நாற்பது வயசு ஆச்சு இல்லை இப்போ எங்கே நாங்கள் போய் இந்த வயசில் நாங்கள் வேலை செய்கிறோம் எங்களுக்கு எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம் இப்போ இருக்கிற பிள்ளை எங்களை வேலை கொடுத்தா போதும் அப்படின்ற கோரிக்கையை இப்போ முன் வச்சு கடந்த ஏழு நாட்களாக போராடிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு சதவீதங்கள் மேலே பெண்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தொழிலாளிகள் வெறும் ரெண்டு ஜோனில் மட்டும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வந்துடுச்சு இல்லை கொரோனா அதில் கூட வேலை செய்யும் அப்புறம் கஜா கோயிலில் வேலை செஞ்சு வெள்ளத்தில் வேலை செய்யும் கோயிலில் வேலை செஞ்சு எல்லாத்துலேயும் வேலை செஞ்சுருக்கோம் ஐயா ஆறு மணி ஆனாலும் எட்டு மணி ஆனாலும் இந்த வேலை முஸ்டி யாராவது நீங்க வரீங்கன்னா சொன்னாலே போதும் அந்த இடத்துல க்ளீன் பண்ணும் சுண்ணாம்பு போடணும் அவங்க வர வரைக்கும் இருந்து பார்த்துட்டு அவங்க அமிச்சிட்டு பிறகு தான் நாங்க வீட்டுக்கே போகணும் அந்த மாதிரி எல்லாம் நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் ஐயா இன்னைக்கு அங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்து எங்களை பார்த்துருக்கலாமே இத்தனை குடும்பம் ரெண்டாயிரம் குடும்பம் சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கூட தெரியாது ஏன் ஒரு எட்டு பார்த்துருக்கலாமே அடகு வீட்டுலன்னா கூட தலை வச்சு படுக்கிறோம் ஒரு பெட்ஷீட் போட்டுக்கணும் ஒரு தலைகாணி வச்சுக்கணும் இங்கே என்ன இருக்கு ஐயா ரூம் பிளாட் பரம் கொசுக்கடி பார்த்து ரோடு லேடிஸு எவ்வளோ பயந்துங்க இருக்கிறோம் நாங்கள் ஒரு ரெஸ்ட் ரூம் போனாலும் பத்து மணி கூட க்ளோஸ் பண்ணிடுறாங்க ரெஸ்ட் ரூம் கிடையாது விடிய வரைக்கும் நாங்கள் காத்திருக்கணும் நான் பத்து ரூபா கொடுத்தாதான் அது போகணும் அந்த பத்து ரூபா கொடுக்கறது கூட எங்ககிட்ட இல்லையா ஐயா நாங்கள் எங்கேயா போவோம் தேர்தல் வாக்குறுதியில் நூற்றி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதியா இந்த தூய்மை பணியாளர்களுக்கு அவங்க ஆட்சிக்கு வந்தால் அதாவது டிஎம்கே ஆட்சிக்கு வந்தாக்கா பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்ற வாக்குறுதியும் வந்து கொடுத்துருந்தாங்க அந்த வாக்குறுதிக்கு மாறாக ஏடிஎம்கே எப்படி பிரைவேடைஸ் பண்ணாங்களோ பதிவொன்னோரு ஜோனை இப்ப இவங்க வந்து ஒரு ரெண்டு ஜோனை வந்து பிரைவேடைஸ் பண்றதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி கடந்த ஒன்னாம் தேதியில இருந்து பிரைவேட்டு கிட்ட கொடுத்துட்டாங்க கட்டண புருஷன் சரியில்லை தான் நாங்க வேலை உண்டாக்கு பார்க்க இப்ப அந்த வேலையும் எங்களுக்கு இல்லைன்னு சொன்னா நாங்க பிள்ளைங்களை வச்சுக்கணும் எப்படி நாங்க பார்க்க முடியும் எங்க பசங்களுக்கு நாங்க படிக்க வைக்கணும் எங்க வாடகை வீடு வாடகை கட்டணும் இதோ இந்த மாசம் பத்தாம் தேதிக்குள்ள வாடகை கட்டணும் நாங்க எங்க போறது கடத்தை வாங்கி வச்சிருக்கிறோம் அந்த வேலை நம்ப நிறைய குடும்பத்துல கடத்தை வாங்கி நம்ம பாத்துக்கலாம் வேலை செய்யறோம் எல்லாமே ஒரு நம்பிக்கை தானையா அந்த வேலை தான் நாங்க அதெல்லாம் பண்ண முடியும் அந்த வேலை இல்லைன்னு சொன்னா நாங்க எங்க போறது யார்கிட்ட முறையுறது ஐயாவையே சாணின் ஐயாவையே இன்னும் நம்பி இருக்கிறோம் நாங்க இனி வரைக்கும் இன்னும் நம்பிட்டே இருக்கிறோம்